தமிழகத்தில் முழுமையான வறட்சி என்பதே இல்லை என உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 140 ஆண்டுகளில் இல்லாத வறட்சி கோர தாண்டவம் ஆடுகிறது. இதனால் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதையடுத்து தமிழகத்தை வறட்சி பாதிக்கப்பட்ட மாநிலமாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்தார். வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழகத்துக்கு மத்திய அரசு கூடுதல் நிதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலையை தடுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. அந்த வழக்கின் இன்றைய விசாரணையின் போது தமிழகத்தின் சார்பில் ஆஜரான கூடுதல் ஜெனரல் நரசிம்மா, தமிழகத்தில் முழு வறட்சி இல்லை, ஆங்காங்கே சில இடங்களில் மட்டும் வறட்சி இருக்கிறது என்று கூறியுள்ளார். இதனை விவசாயிகள் தரப்பு வழக்கறிஞர் கடுமையாக எதிர்த்து வாதிட்டார். இதனையடுத்து கடனை கட்டாத விவசாயிகளிடம் வங்கிகள் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அத்துடன் விவசாயிகள் தற்கொலையை தடுக்க மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.